வணக்கம். தும்மலும் இருமலும் அவனவனுக்கு வந்தால் தான் தெரியும் அருமை என்று சொல்வார்கள். அதே மாதிரி தான் நம்ம தமிழ் இனத்துக்கு இருக்கிற நோய் எங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஈரான் அதிபர் இறந்த விடயத்தை நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போட்டேன். அதில் வந்து நீங்கள் பலர் வந்து கொமாண்டில் கருத்துக்கள் எழுதிருந்தீங்க. ஒரு சிலர் உங்களோட ஆதங்கத்தை கடுமையாக வெளிப்படுத்தினீங்க. அதாவது ஈரான் அதிபர் இறந்தது நல்லது, சிறப்பான சம்பவம், அப்படி இப்படி என்று செய்திருந்தீங்க. அதாவது இறந்தவரை பற்றி நாங்கள் கதைப்பது தப்பு, எனக்கும் தெரியும். என்றாலும் எங்கள் எங்களுக்கு இருக்கிற வருத்தம் எங்களுக்கு தான் தெரியுமென்றதுக்காக தான் இந்த வீடியோ ஒரு சிறு விளக்கத்தை உங்களுக்கு அந்த கொமாண்டில் தந்தால் உங்களுக்கு மட்டும்தான் விளங்கும், பொதுவாக கொடுப்போம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோவை உருவாக்குறேன். அதாவது எப்படி என்று நாங்கள் பார்க்கணுமெண்டா, இந்த உலகமே சுயநல உலகம். அதாவது எனக்கு பிறகுதான் மற்றவனுக்குண்டு, அதுதான் நோமல். அப்படித்தான் இந்த உலகம் போய்கொண்டிருக்கு. நாங்கள் தமிழர்கள், ஈழத்தமிழர்கள், நாங்கள் யார்? நாடற்றவர்கள், அனாதையாக உலகம் பூரா வாழ்கிறவர்கள், அனாதையாக உலகம் பூரா வாழ்கிறவர்கள். அதே மாதிரி தான் தமிழ்நாட்டு தமிழர்கள். தமிழ்நாட்டு தமிழர்கள் தமிழர்களுக்கும் நாடு இல்லை. அவர்களுக்கு கேட்டால் நாடு இருக்குது இந்தியான்னு சொல்வார்கள். ஆனால் இந்தியான்றது அது ஒரு பெரிய ஒரு கூட்டமாக வாழ்கிற, ஹிந்திக்காரனுக்கு கீழே வாழ்கிற ஒரு நாடு. ஸோ அப்படி ஒவ்வொரு உரிமை இல்லாமல் நாங்கள் உரிமையை இழந்து வாழும் நாங்கள் ஒரு இனம். எங்களுக்கு நாங்கள் இறுக்கி கத்தினான மெல்லமாக கத்தினான கேட்க போகிறது ஒருவருக்கும் இல்லை. அது ஒரு நாடோடு இருக்கல, ஒரு நாடு சொன்னால் உலக நாடு கேட்கும். ஆனால் நாங்கள் அனாதைகள், ஒருவரும் கேட்க போகிறது இல்லை. ஸோ அதனால் இந்த ஈரான் அதிபர் என்றவர் விடுதலை புலிகள் இருக்கும் காலங்கள் ஆயுதம் கொடுத்து உதவி செய்திருக்கிறார். அந்த இலங்கை நாட்டோட பெரிய அளவில் அதாவது இப்போ சமீப சமீபத்திலும் போயிட்டு வந்திருக்கிறார். அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று திறந்து வச்சிருக்கிறார். அது ஒரு அந்த நாட்டுக்கண்டே ஏதோ கணக்கான விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அது இலங்கை நாடுன்னு பார்க்க சந்தோஷம், அதில் நானும் சந்தோஷப்படணும், இலங்கையில் பிறந்ததுக்காக சந்தோஷப்படுறோம். ஆனால் பொதுவாக தமிழர் ஈழத்தமிழர்னு பார்க்கல இவர் ஆயுதம் கொடுத்து அப்போ எங்களை அழிக்கல, இவரும் அதில் ஒரு ஆளாகத்தான் இருந்திருக்கிறார்ன்றது கவலை கவலை கவலைக்கூடிய விரிய விடயம், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் நாங்கள் தமிழர்கள் அனாதைகள் என்ன வச்சிருக்கிறவங்கள்ட்ட, அதாவது சுயநல உலகம் என்று எங்களுக்கு தெரியுது, சுயநல உலகம் என்று எங்களுக்கு தெரியுது. ஆனால் நாங்கள் என்ன வச்சிருக்கிறோம்? அந்த ஈரான் அரசுக்கு ஒரு அந்த அரசுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு இடம் வச்சிருக்கிறோம். இந்த வா இந்த கம்பெனி எங்கே ஒன்று கட்டண்டு யாழ்ப்பாணத்தில் இடத்துல கட்டல, வன்னியில் இடத்துல கட்டண்டு ஒரு இடம் வச்சுக்கோம். இல்லையே, நாடு இல்லை. அல்லாட்டி என்ன எங்கள்கிட்ட கிடக்கு? ஏன் இந்திய தமிழர்கிட்ட என்ன நடக்கு? இந்திய தமிழர் கூட அங்கே அந்த இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தா உலகத்துக்கு கேட்குற மாதிரி இல்லையே. அது டில்லிக்கு இப்போ டில்லிக்கே கேட்குறது இப்போ கஷ்டமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஏன் சிங்கப்பூர் ஆண்டு ஒன்று இருக்கிற இப்போ யாழ்ப்பாண பரம்பரையை சேர்ந்த ஒரு தமிழர் அவர் கூட எங்களுக்கு என்ன செய்தார்? அவரும் ஒரு குரல் கூட கொடுக்கல தானே. ஏன்னா அவருக்கு தண்டை நாடு தானே முக்கியம். அவர் எப்படியா இருந்தாலும் யாழ்ப்பாண தமிழனாக இருந்தாலும் அவர் சிங்கப்பூரில் பல ஆண்டு பல பல பரம்பரையாக அங்கே வாழ்ந்துட்டார். ஸோ இப்போ அவர் வந்து போயிருக்கிறார், இலங்கைக்கெல்லாம் போயிட்டு இருக்கிற அரசு தான் ஒரு அரசு ஆட்சியில் இருக்கும்போதே, அதாவது அதிபராக இருக்கும்போதே இலங்கைக்கெல்லாம் வந்து போயிருக்கார். ஏன்னா தன் நாட்டு லாபத்துக்காக, அவர் தன் நாட்டு லாபத்துக்காக தான் வந்து போகிறார். ஏன் அவர் ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், நான் ஒரு இந்த பரம்பரை வந்து யாழ் கஷ்டப்படுது, நான் இலங்கையில் ஏற்கனவே இந்த குடி இந்த பழைய குடியெல்லாம் அங்கே இருந்தது. ஸோ அது நான் சிங்கப்பூரில் ஆட்சியில் இருக்கும் மட்டும் நான் இந்த இலங்கை நாட்டோட ஒரு வணிக ஒப்பந்தமும் வைக்க மாட்டேன், அடுத்தது நான் உங்கள் வர மாட்டேன், நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் ஒப்பந்தத்தை தொடருங்கன்னு ஒரு அறிக்கை விடலாம் தானே. ஏன் அப்படி விடையலாது? ஏண்டா அவருக்கு தேவை தனக்கு தண்ட பதவி அல்லது தண்ட சுதந்திரம், தண்ட நாட்டின் வருமானம். ஸோ அதைத்தான் எங்கள்கிட்ட இல்லை என்றுதான் என்று தாழ்மையான கருத்து. அதை நாங்கள் என்ன செய்தாலும் உலகம் பார்க்க போகிறது இல்லை என்னும் ஒரு விடயத்தை சொல்கிறேன் உங்களுக்கு. நான் இந்த கொம்பனியில் நான் வேலை செய்யல, என்ன என்னை விட ஒரு பெரிய ஆள், அதாவது ஃபோவாவேட்டர்னு சொல்கிறது, அவருக்கு நான் சொன்னேன். அவர் கேட்டார் இப்படி இப்படி என்ன என்ன நான் சொன்னேன், நாங்கள் இலங்கையில் வாழல அது எங்களால், அதால் நாங்கள் இங்கே வந்து வாழ்கிறோம் என்று சொல்லக்கூடாது. அவர் உடனே அவர் சொன்னார், யா யா is voice, அங்கே டெரரிஸ்ட் இருக்குது, எல்டிடி என்ற ஒரு டெரரிஸ்ட் இருக்குது. ஸோ அப்போ டெரரிஸ்ட் என்ற விஷயத்தை நாங்கள் டெரரிஸ்ட் இல்லை என்று என்னால் அதில் சொல்லலாம் போச்சு. ஏன்னா அங்கே அரசாங்கம், இலங்கை அரசாங்கம் பப்ளிக்காக சொல்லிட்டு உங்களுக்கு, அதாவது உலகத்துக்கே சொல்லிட்டு நாங்கள் ஒரு டெரரிஸ்ட். ஸோ ஆனால் நான் ஒரு தனி மனி தனி மனிதன், நாடு நாடற்றவன், எப்படி என்னால் சொல்ல முடியும்? நான் எங்களுக்கு பிரச்சனை இலங்கை அரசாங்கத்தால் எப்படி சொல்ல முடியும்? சொல்லலாம். ஸோ அந்த ஒரு வீக்னஸாக எங்களுக்கு. அப்போ அவருக்கே நான் என்னோட என்னோட சேர்ந்து வேலை செய்கிற அவருக்கே இந்த விடயத்தை நான் எப்படி புரிய வைக்கிறேன்னு தெரியாமல் அந்தரப்பட்டு கடைசியாக புரிய வச்சாலும் அவர் நம்பியும் நம்பாமல் விட்டாலும், ஆனால் இதுதான் உண்மை, இதுதான் நடந்து கொண்டிருக்கிற வரலாறு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து துக்க தினம் அறிவிச்சிருக்கு இவர் இறந்ததுக்கு. இதை ஈரான் எப்படியும் கேள்விப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த அடுத்த பிரசன் கூட இனி இலங்கையோட என்ன நட்பாக தான் புழங்குவார். எங்கே நாங்கள் எப்போ அறிவிக்கிறது தமிழர்கள் துக்க தினம்? எங்கே எங்களுக்கு நாடு இருக்குது, நாங்கள் ஒரு நாள் கடை பூட்டுன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் சரி நாங்கள் யாழ்ப்பாணம் ஃபுல்லாக ஒரு நாள் கடை பூட்டு சொல்லி ஈரானுக்கு ஈரானுக்காக விடுவோம் விட்டால் இலங்கை அரசாங்கம் விடுமா? இல்லாட்டி நாங்கள் ஏன் எங்களுக்கு தான் ஈரான் எதிரி என்றாலும் வேறு எங்களுக்கு விரும்பின ஒரு நட்பு நாட்டுக்கு நாங்கள் சொன்னால் இலங்கை அரசாங்கம் எங்களை விடுமா? கடையெல்லாம் திறக்கத்தான் சொல்லும். ஸோ இதுதான் உண்மையான சிக்கல். ஆனால் உங்களோட ஆதங்கம் சூப்பர். அதாவது நீங்கள் எழுதின விடயத்தை நான் ஒரு நாளும் குறை சொல்லல, உங்களோட ஆதங்கம் சூப்பர். நிலைமை இதுதான்ன்றதை உங்களுக்கு புரியத்தக்கனே சொல்லிக்கிறேன். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஏன்னா பலருக்கு இது புரியாமல் நாங்கள் வாழ்கிறோம்.